Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
வாங்கம்மா.
நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து நம்ம அக்கா வந்தாங்க, ரேவதி அவர்கள்.
அது ஒரு பெண்ணாதிக்கம்.
ஆமாம், சரி, அவங்க அந்த மாதிரிலாம் பேசலை, அவங்க கொஞ்சம் நல்லவங்களா இருக்காங்க. அந்த அணியிலே அவங்க கொஞ்சம் நல்லவங்களா தெரியுறாங்க. அவங்க பிறந்த உடனே அவங்க அப்பா சொன்னாங்களாம், எனக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்திருக்கிறது. ஆனா பேரை சுப்புலட்சுமின்னு வச்சிருக்காரு, மகாலட்சுமினே வச்சிருந்திருக்கலாம். உண்மையிலே சில வீடுகளில் பெண் குழந்தை பிறந்தால் மகிழ்கிறார்கள். சரி, ரெண்டாவதும் பெண் குழந்தை பிறந்தா, மூணாவதும் பெண் குழந்தை பிறந்தா, நாலாவதும் பிறந்தா, அஞ்சாவதும் பிறந்தா என்ன சொல்லுவாங்க வீட்டுல?
ம்
5 பொம்பளை பிள்ளைய பெத்தா அரசனே ஆண்டி ஆயிடுவானா. ஏற்கனவே நம்ம ஆண்டி கோலத்துல தான் உட்காந்துருக்கோம், இத்தனையும் வச்சு நம்ம எப்படி மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
சொல்றாங்க சொல்றாங்க சொல்றாங்க.
ஆனா ஆம்பளை பசங்க 5 பேர் பிறந்தான்னு வைங்களேன், பஞ்ச பாண்டவர் மாதிரி எனக்கு 5 பிள்ளைங்க பிறந்திருக்கு அப்படிங்கிறாங்க. வீடு தானங்க அப்படி சொல்லுது. ஆனால் எத்தனை பிள்ளைகளையும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. இதுல அவங்க குழம்பு வைக்கிறத அவங்க வீட்டையா சொல்வாராம், சரிமா அப்படிம்பாங்களாம்.
ம்
தியாகராஜ பாகவதர் அவரு சரிமா, மற்ற 4 ராகத்தை விட்டுட்டு சரிமா சரிமானே பாடுவாங்களா. ஓகே, அவருக்கு நீங்க சமைக்கும் போது என்ன குழம்புனாலும் ஓகேங்கிறார். நல்லா சமைக்கிறீங்க, வீட்டிலேயே இருக்கிறீங்க, எங்க நான் நல்லா சமைக்கிறேன்ல, இந்த குழம்பு ஒரு பாக்ஸில் அடைச்சினா ஒரு சின்னதா ஒரு தொழில் பண்ணட்டுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் வீடுகளுக்கு மட்டும் கொடுக்குறேன், அவங்க மூலமா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமா நான் சேல் பண்ணட்டுமான்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்வாரு, எனக்கு சமைச்சோமா, எங்க அம்மாவுக்கு பரிமாறணுமா, துணியை துவைச்சோமா, பிள்ளைகளை பார்த்தோமான்னு இரு. இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்குறேன்ப, அப்புறம் பக்கத்து தெருக்காரங்களுக்கு கொடுக்குறேன்ப, அப்புறம் உங்களுக்குள்ள சண்டை வரும், அதுக்கு நான் தான் வந்து நிக்கணுமா, பேசாம வீட்டுக்குள்ள உட்காரு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
ம் இதானே.
சரி, ஒருவேளை அனுமதி கிடைச்சிருது, அனுமதி கிடைச்சாலும் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சிட்டோன்னு வைங்க, ஜெயிச்சிட்டோன்னு வைங்க, ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா தெரியும் தெரியும், நீ நல்லா பட்டுச்சேலை கட்டிட்டு வெளியில வெளியில கிளம்பும் போதே தெரியும், 5000 ரூபா அதிகமா சம்பாதிச்சுட்ட வாய் பேசுற, என்னை விட 5000 ரூபா சம்பாதிச்சுட்டா வாய் பேசுவியோ நீ? ஒருவேளை நஷ்டமாயிருச்சுன்னு வைங்க, நான் தான் அப்பயே சொன்னேன்ல, பொம்பளை கோழி கூவி பொழுது விடிஞ்சிருமாக்கும், எல்லாம் உருப்படவா போகுது போ சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? வீடு தாங்க முதல் தடையை கொண்டு வருகிறது. வீடு தான் நல்ல விஷயங்களுக்கு அனுமதி தருகிறது. வீடு அனுமதி தந்தாலும் சமூகம் அங்கீகாரம் கொடுத்ததால் தான் எங்கள் பெண்கள் இங்கே கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறார்கள் என்றால் இது ஆணாதிக்க சமுதாயம் இல்லை, இதை உங்களை அங்கீகரிக்கிற சமுதாயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மெய்யரசி மேடத்துக்கு என்ன கோவம்னே தெரியல, கொலவெறியா வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்திட்டு போயிருக்காங்க. ஏதாவது பெண்கள் மாநாட்டுல பேசுறதுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்களாமா? அது மாதிரி பேசுறாங்க. நீங்க எலெக்ஷன்ல நிக்கலாமா? கண்டிப்பா.
என்ன குலவெறி, ஆணாதிக்க சமுதாயம் அப்படி செய்கிறது. ஏங்க, நியூஸ் பேப்பர்ல 400 நல்ல விஷயம் இருந்தாலும் 4 தீய விஷயங்களை தாங்க போட்டிருப்பாங்க. அதே நாள் திருமங்கலத்தில் எத்தனையோ பெண்கள் பரிசு வாங்கியிருப்பார்கள், எத்தனையோ பெண்கள் ஓட்ட போட்டியில ஜெயிச்சிருப்பாங்க, சில பேர் பேச்சு போட்டியில ஜெயிச்சிருப்பாங்க, எத்தனையோ பேர் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருப்பார்கள். அங்கொன்னும் இங்கொன்னும் அது சமூக விரோத செயலை நீங்கள் ஆணாதிக்கம்னு கொண்டு வராதீங்கம்மா, தயவு செஞ்சு. ஆணாதிக்கம் இருந்திருந்தா இந்த பட்டிமன்றத்துல இத்தனை பேர் உட்கார்ந்து பெண்கள் பேச முடியுமா?
ம்.
இல்லைன்னா ஐயா வந்திருக்க முடியுமா? பொம்பளைங்களா தான் நம்ம நடத்துறீங்க மாநாடு, நீங்க பொம்பளைங்களை வச்சா பட்டிமன்றம் நடத்துங்க, எங்களை எது கூப்பிடுறீங்க?
ஆமா,
சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நான் சொல்ல முடியாதுமா, எங்க வீட்டம்மா அடி பின்னி அடிச்சிருவாங்க.
அப்போ உங்க வீட்டுல பெண்ணாதிக்கம். இப்ப பெண்களாக நம்ம வீட்டு பிள்ளைகள் வெளியில வர்றாங்க, வீண் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள், நாம அங்க போய் அவங்களோட பேச வேண்டும் என்று ஒரு ஆண்குல சமுதாயம் இன்றைக்கு முன்னால் வந்திருப்பதால் தான் நாம் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். மலாலாவை சொன்னாங்க. மலாலாவுக்கு அவங்க அப்பா உண்மையிலே நிறைய அங்கீகாரம் கொடுத்தார். அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருந்தார். வீடு ஆதரவு கொடுக்கும். இந்த சமூகம் மலாலாவுக்கு என்ன கொடுத்தது தெரியுமா? அமைதிக்கான நோபல் பரிசை இளம் வயதிலேயே வாங்கிய பெண்மணி என்கின்ற ஒரு பெரிய விஷயத்தை இந்த சமூகம் கொடுத்தது. இப்ப மலாலா மாதிரி நம்ம கிளம்பி வரணும் வேண்டுங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள கொண்டு வந்தது இல்லையா? இந்த பொண்ணுக்கு என்ன பேச்சுன்னா, மெய்யரசி வந்ததுல இருந்து சேலை கட்டணுமா வேண்டாம், நம்ம இதையா பட்டிமன்றம், பெண்கள் சேலை கட்ட வேண்டுமா, மாடர்ன் உடை உடுத்த வேண்டுமா? நாங்க பட்டிமன்றத்தை அழைப்பு கொடுத்துருக்கீங்க, எதையாவது ஒண்ணு உடுத்துங்கம்மா. ஏன் நீங்க இன்னைக்கு சுடிதார் போட்டு வர வேண்டியதானே? ஏன் வரல? எங்க வீட்டில பெண்கள் வசதிப்பட்ட உடை உடுத்தலாங்க, நைட்டி உடுத்தலாங்க. அக்கா சமூகத்துக்குள்ளே அப்படி வர முடியுமா? சமூகத்திற்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, அந்த பண்பாட்டிற்கு ஏற்ற மாதிரி உடை உடுத்துங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது? இதுல என்ன குறைஞ்சு போயிடுறீங்க? சேலை கட்டினா அழகா தானே இருக்கிறீங்க. எல்லாரும் பாருங்க, நம்ம பெண்கள்லாம் பார்த்தா ஐஸ்வர்யா ராயா தோத்து போற மாதிரி அப்படியே ஜம்முன்னு வந்திருக்காங்களே. புடவை அழகா இருக்கு சார். நான் கூட என்கிட்ட முதலே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் இது மாதிரி ஒரு சேரீ வச்சிருக்கேன், நான் கட்டிட்டு வந்திருப்பேன்ல. நீங்க சொல்லாம விட்டுட்டீங்க, எனக்கு வருத்தமா இருந்தது தெரியுமா? இல்லைன்னா எங்க ரேவதி அக்காலாம் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அந்த மீட்டிங்க்கு கருப்பு கலர்ல தான் சேலை எடுக்க சொன்னாங்கன்னு ஒரு 4 புது சேலை எடுத்திருப்பாங்க அவங்க வீட்டை சொல்லி. அவங்களுக்கு அந்த வருத்தம், நான் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தாம விட்டுட்டேன்னு. எங்க பார்க்க நல்லா தானேங்க இருக்கு. நமக்குன்னு ஒரு பண்பாடை பின்பற்றுவது ஒன்றும் குறை கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு தனியார் நிறுவனத்துல மேனேஜரா இருக்கிறேங்க. 11 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு கீழே இருக்கிற எல்லாருமே ஆண்கள் தான் வேலை பார்க்குறாங்க. யாரும் ஒன்றும் குறை சொல்லலையே. என்னை அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். நான் 11 வருஷத்துக்குள்ள 7 ப்ரமோஷன் வாங்கியிருக்கிறேன் என்றால் அந்த சமூகம் எனக்கு கொடுத்த அங்கீகாரம் என்பதை நான் கம்பீரமாகவும் கருவமாகவும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வர்ற மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடுகிறோமே, இது யார் கொடுத்தாங்க? சமூகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய பெண்கள்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. நீங்க மட்டும் நிமிந்தாளு, நாங்க மட்டும் சித்தாளா? உங்களுக்கு 500 ரூபா சம்பளம், எங்களுக்கு 300 ரூபா சம்பளமானு உலகம் எங்கும் இருக்கிற பெண்கள் ஒன்று திரண்டு தனக்கான சம உரிமையை வாங்கிய தினத்திற்கு பெயர் சர்வதேச மகளிர் தினம் என்று இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்னா இன்னும் சாதாரண விஷயம் இல்லைங்க. பாரதியை பற்றி சொன்னார்கள், தொட்டிலை ஆட்டும் கை தொல்லுலகை ஆளும் கை என்று பாரதி குரல் கொடுத்தான் இல்லையா? அவன் ஒரு காங்கிரஸ் மாநாட்டுக்கு போனான், மனைவியை கூட்டுட்டு போல.
நிவேதிதா கேட்டாங்க, என்ன பாரதி உங்க மனைவியை நீங்க அழைச்சிட்டு வரலையா? உடனே பாரதி சொன்னா, இந்த மாதிரிலாம் வெளியூருக்குலாம் மனைவி அழைச்சிட்டு போற பழக்கம் இல்லை. உடனே சிஸ்டர் நிவேதிதா சொன்னாங்க, என்ன பாரதி, உங்க வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு விடுதலை தர முடியவில்லை என்றால் இந்த மண்ணுக்கு எப்படி விடுதலை உங்களால் வாங்கி தர முடியும் என்று கேட்ட பிறகுதான் பாரதிக்கே ஒரு அங்கீகாரம் பெண்களுக்கு முதலில் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்தது என்றால் அதையும் இந்த சமுதாயம் தான் கொண்டு வந்தது. நடுவர் அவர்களை, வீட்டுல பெண்கள் ரொம்ப பேசினாங்கன்னா ஓவரா பேசாதம்மா, பொம்பளை பிள்ளை சத்தம் வெளியில போக கூடாதுமா, அமைதியார் அமைதியா இருப்பாங்க. ஆனா இந்த சமூகம் அந்த பெண்ணை இவங்க பேச்சாளர் என்று மேடையேற்றி அழகு பார்க்கும். அதுதான் இந்த சமுதாயம். வீட்டுக்குள்ள என்னத்தையோ உட்காந்து கிறுக்கிக்கிட்டே இருக்கிறான்னு வீடு திட்டும். அந்த இதெல்லாம் கிறுக்கல்கள் இல்லை, கவிதை என்று இந்த சமூகம் கவிதை புத்தகம் போட்டு கொடுக்கும். வீடு ரசம் வைன்னு சொல்லும், சமுதாயம் ராக்கெட் விடு என்று சொல்லும். வீடு களை எடுக்க சொல்லும், நாடு கம்ப்யூட்டரை இயக்க சொல்லும். வீடு வளையல் போட்டுக்கொள் என்று சொல்லும், நாடு வானூர்தி ஓட்ட சொல்லும். வீடு சீரியல் பார்க்க சொல்லும், நாடு சீனியர் மேனேஜராக உங்களை அங்கீகாரம் செய்யும். வீடு பொட்ட பிள்ளைன்னு சொல்லும், சமூகம் வாங்க மேடம் என்று சொல்லும். நமக்கான அங்கீகாரத்தை பெற்று தந்தது இந்த சமூகம் தான் என்று சொல்லி வீடு அனுமதித்தாலும் சமூகம் அங்கீகரிக்க வேண்டும், வீடு அஸ்திவாரம் தந்தாலும் சமூகம் தான் கோபுரமாக்குகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதில் எனக்கு முன்னாடி கவிதா ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்க பார்வை மிகச் சரியானது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 11 வருஷத்தில் 7 ப்ரமோஷனா, அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்களாம் போய் சேர்ந்து.
நம்ம கூட அப்ளிகேஷன் போடலாமியா?
எனக்கு தெரிய 11 வருஷத்தில் 7 ப்ரமோஷன்றது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தா ஒன்னொரு வகுப்பாக சேர்த்து விடுவாங்க, ஃபெயில் ஆகாமல் போனால். அதில் இவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆண்கள் யாருமே கோச்சுக்கிறது இல்லையா? எப்படி கோச்சுக்குவா? நீங்கள் வேலைக்கு போனால் தானே. நேற்று சென்னை, இன்னைக்கு மதுரை, நாளைக்கு இன்னொரு ஊர், நாளை கழிச்சு இன்னொரு ஊர், இப்படி இருந்தால் எவன் கோச்சுக்குவான்? அந்த அம்மா வராது சார். அது எப்போ வரும்னா ப்ரமோஷன் வாங்குற அன்னைக்கு மட்டும் வரும். ஆனால் கடவுள் பாருங்களேன், சிலருக்கு மட்டும் சில யோகத்தை கொடுத்துறாங்க, ப்ரமோஷன் மட்டும் ஒரு சிலருக்கு. எங்க பேங்க்ல சொல்லுவாங்க, வேலை செய்யறவனுக்கு வேலை கொடு, வேலை செய்யாதவனுக்கு ப்ரமோஷன் கொடுங்க. இது பேங்கிங் சர்க்கிள்ல சொல்றது. வேலை செய்யறவனுக்கு வேலை கொடு, வேலை செய்யாதவனுக்கு ப்ரமோஷன் கொடு. அதைத்தான் இவங்க கேஸ்ல நடத்தியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு நாடு ரொம்ப உதவி செய்கிறதுன்னு சொல்றதுன்னு நியாயம் இருக்கு. ஆனா ராஜபாளையத்தில் இருக்கிற எல்லாருக்கும் 11 வருஷத்துல 7 ப்ரமோஷன் கிடைச்சிருக்கா?
யாருக்குமே கிடைக்கலையே. அவங்க ரொம்ப சொல்றாங்க, வீடு என்ன செய்கிறது? சீரியல் பார்க்க சொல்லுகிறது. ஆனால் சமுதாயம் சீனியர் மேனேஜர் ஆக்குகிறது. வீட்டில் சீரியல் பார்க்குற எல்லாரும் சமுதாயத்தில் சீனியர் மேனேஜர் ஆயிட முடியுமா? சீரியலை நீங்க பார்க்கறதுனால தான் நாங்க பார்க்குறோம். சார், நீங்க வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் செய்யலாம், அந்த அம்மா பார்க்குற சீரியலை மாற்ற முடியுமா? மாத்திரம் அவன் ரோட்டில் நிற்கணும். உண்மை பல இடங்கள் சீரியல் அந்த ரிமோட் அந்த அம்மா எடுத்துக்கிட்டு பாத்ரூம் போனாலும் உள்ள போய் வச்சுக்கிறது. ஏம்மாண்ணா நீங்க மாத்தினாலும் மாத்திடுவீங்க. முன்னாடியாவது இந்த லோக்கல் கேபிள் வரும்போது ஒரு சேனல் ஒரு சேனல் மாத்துறது ரொம்ப ஈஸி. இப்போ இந்த டாடா ஸ்கை ஏர்டெல்லாம் வந்த பிறகு 1537ன்னு ஒரு நம்பர் இருக்கு. அப்புறம் 1574க்கு இன்னொரு சேனல் இருக்கு. அதை மாத்துறது கண்டுபிடிச்சு மாத்துறதுக்குள்ள மெயின் சீன் போயிருமா. படக்கு படக்குல இப்ப மாத்த முடியல. அவ்வளவு டென்ஷன்ல இருக்காங்க madam senior manager. Sister Nivedita Bharathi, நல்ல விஷயம் அது. மகாகவி பாரதி பாபா அவர் காங்கிரஸ் மாநாடுக்கு போறாரு, மனைவி இல்லாம போறாரு. ஆனா அங்க நிவேதிதாவை பார்த்த பிறகு அவர் வாழ்க்கையில், அவர் சிந்தனையில், அவர் போக்கில், பெண்களை பற்றி அவரது அபிப்பிராயத்தில், எழுத்துக்களில் மாற்றம் வந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சமூகம் எப்படி இருந்தது, அதற்கு தயாராக இருந்ததா? மகாகவி பாரதி மறைந்த பிறகு அவரது மனைவி செல்லம்மா கடையத்தில் வாழ்ந்தார்கள். கடையத்தில் எப்படி வாழ்ந்தார்கள்? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச் செருக்கு, இதில் எதுவும் இல்லாமல் தலை முழுக்க வழித்து வைதவிய கோலத்தில் இருந்தார்கள். நான் சொல்றது உண்மை. பாரதியின் வாழ்க்கையை இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டது, வார்த்தையை இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அன்றைக்கு கணவனை இழந்த பெண்கள் தலையில் முடியோடு இருக்கக்கூடாது. அப்படித்தான் பாரதியின் மனைவி வாழ்ந்தார். அதற்கு காரணம் என்னம்மா? 7 ப்ரமோஷன் வாங்கினா எப்படி சொல்றது? உண்மை அது. சமூகம் பாரதியின் மனைவியை அப்படித்தான் வைத்திருந்தது. சமூகத்துக்கு பயந்துதான் தன் கணவன் சொன்ன அத்தனை புரட்சி கருத்துக்களுக்கும் மாறாக செல்லம்மாள் வாழ்ந்து மறைந்தார். சமூகம் நினைத்தால் அதுல இவங்க சொல்றாங்க, மலாலாவுக்கு சமுதாயம் நோபல் பரிசு கொடுத்தது, உலகம் கொடுத்தது, சமூகம் கொடுக்கவில்லை. அவர் வாழ்ந்த பாகிஸ்தான் பகுதி சமூகம் பெண்களை இன்றும் படிக்க விடுவதில்லை. அதான் உண்மை. அவர் அங்கிருந்து ஏர்லிஃப்ட் பண்ணி இங்கிலாந்துக்கு கொண்டு போய் உயிரை காப்பாத்தினாங்க. அங்கே இருந்திருந்தால் அந்த அம்மா ஆஸ்பத்திரியில கூட உயிரோடு இருக்க முடியாதுன்றதுக்காக யாருக்கு தெரியாம அமெரிக்க உதவியோடு இங்கிலாந்து படைகள் ஏர்லிஃப்ட் பண்ணாங்க, கொண்டு போய் இங்கிலாந்துல காப்பாத்தினாங்க. இன்னும் அவங்க அந்த ஊருக்கு போயிருக்காங்களான்றதே சந்தேகம். தஸ்லிமா நஸ்ரின்னு ஒரு அம்மா எந்த நாட்டுக்கு போனாலும் விரட்டுறான். வீடா சமுதாயமா? சும்மா நம்ம பாட்டுக்கு என்னத்தையாவது சொல்லக்கூடாது.
இதுதான் சொல்லணும். ஐஸ்வர்யா ராய் உங்களெல்லாம் பார்த்து பெண் ஐஸ்வர்யா ராய் அவர்களே, இப்படி தெரிந்திருந்தால் எங்கள் அக்கா ரேவதி 4 புடவை கருப்பு கலரில் வாங்கியிருப்பார். அவங்க 4 என்ன 42 கூட வாங்கினாலும் அவங்க வீட்டுக்காரர் அங்கீகரிக்கிறார். ஏன்னா அவருக்கு வேற வழி இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க, 4 புடவை வாங்கிட்டு கொசுரா அவருக்கு ஒரு கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்துறாங்க. அவர் அப்பப்ப முகத்தை தொடச்சி தொடச்சி வச்சுக்கிறாரு. முழுக்க அங்கதானே இருக்கு. பெண்கள் இன்றைக்கு வீட்டை ஆளுகிறார்கள். ஆனால் நாட்டுக்குள் வரும்போதுதான் நெருக்கடி இருக்கிறது. நான் நீங்க இது கட்சி சார்பாக இல்லாட்டியும் நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அரசியல்ல வளர்கிற பெண்களுக்கு எதிராக இந்த சமூகம் என்ன சொல்கிறது? கேரக்டர் அசாசினேஷன், உண்மையா இல்லையா? திரைத்துறையில வளர்வதற்கு ஒரு பொண்ணு வளர்ந்துருச்சு, கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு கேரளால, என்ன ஆச்சு அந்த பொண்ணுக்கு? அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனே விரட்டி போய் பாலியல் வன்முறை செய்து போட்டோவும் வீடியோவும் எடுத்தானா இல்லையா? அது வீட்டாளுக செஞ்சதா? வீடு பயப்படுது, வேற ஒண்ணும் இல்லை. அது அடக்குமுறையில பயப்படுது. போனா எது ஆயிருமோ, எதுவும் ஆயிருமோ. ஆனா தாய் ஒவ்வொருவரும், நான் படிக்கல, இந்த வீட்டுல கஷ்டப்படுறேன், என் பொண்ணு படிக்கணும், அவ தனியா நிக்கணும், தன்னந்தனியா தன் சொந்த காலில் நிக்கணும்னு ஒவ்வொரு தாயும் ஆசைப்படுகிறாள். அதனால் தான் இத்தனை பேர் இங்கே வந்து அமர முடிந்திருக்கிறது. ஒவ்வொரு தகப்பனும் உழைக்கிறான், அதனால் தான் வர முடிகிறது. சமுதாயத்துக்கு அந்த மாதிரி எண்ணங்களோ தேவைகளோ இல்லை. சமுதாயம் தான் தடையா இருக்குன்னா சாப்பாடு கடை வைக்கிறாங்க. ஒன்று சொல்றேங்க, புகழ்பெற்ற பெண் இசை கலைஞர்களுக்கு ஆண் பக்கவாத்திய கலைஞர்கள் வாசிக்க மாட்டோம்னு சொன்ன வரலாறு இருக்கு தெரியுமோ? இன்னைக்கும் சில பேர் வாசிக்க மாட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு புகழ்பெற்ற பாடகியோடு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, நான் கேட்டேன் இப்படி இருக்கா மேடம்? அவங்க ஆமா சார் இன்னைக்கும் இருக்குன்றாங்க. அவங்க பெரிய பரிசு வாங்கலாம், விருதுகள் வாங்கலாம், ஆனா பக்கவாத்திய வாசிக்கிறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. பணம் கொடுத்து ஓசியில வாசிக்கிறது இல்லையே. அது என்னையா ஒரு பொண்ணுக்கு போய் வாசிக்கிட்டு சமூகம் தடையாக இருக்கிறது. என்னத்த சொல்ல. அவர் ராஜகுமார், ரேவதிக்கு நீங்கள் கைதட்டினீர்கள், அதனால் இந்த சமூகம் பெண்களுக்கு உதவுகிறது. கைதட்டினா உதவுதுன்னு அர்த்தமா? கைதட்டினா உதவுதுன்னு அர்த்தமா? அவர் அணிக்கே எதிராக பேசியிருக்கிறார். விஷயம் ஒன்றும் இல்லை. புதுசு புதுசாக கட்சி வரும்போது இந்த மாதிரி அணி மாறுறது, அடிதடி பண்ணுறதெல்லாம் இது வரைக்கும் கட்சி நடத்தியிருந்தா தானே தெரியும். என்ன டாக்டர் முத்துலட்சுமியை பற்றி ஐயாவே சொன்னார். உங்க அப்பா வந்து நாராயணசாமி ஐயர்னு, அவர் பிரின்சிபலாக இருந்தார், ஒரு கல்லூரியினுடைய முதல்வர். அவர் தான் சொன்னார் என் பொண்ணு படிக்கணும். அவங்க அம்மா கூட கொஞ்சம் பயந்தாங்க.
முத்துலட்சுமி ரெட்டியோட அப்பா கட்டாயம் என் பொண்ணு படிக்கணும்னாரு. அவர் வீட்டை விட்டு அனுப்புனதுனால தானே. உங்களுக்கு தெரியுமா, ஒரு கூட்டு வண்டியில் அவங்க போவாங்களாம். மூடி இருக்கும், மாட்டு வண்டி தான், மேலே கூடு மாதிரி இருக்கும், கூண்டுன்னு சொல்லுவாங்கல்ல அது. அந்த தெருவில் பார்க்குறவங்களாம் மண்ணை வாரி இறப்பாங்களாம். இவெல்லாம் படிக்க போனால் நாட்டில் மழை பெய்யுமான்னு இது சமுதாயம் சொல்லியிருக்கு. ஒரு பெண்ணு படிக்க போனால் நாட்டில் மழை பெய்யாதுன்னு சொல்லியிருக்கு. அதை விட முக்கியம் தெரியுமா, முத்துலட்சுமி ரெட்டியோட கணவர் டாக்டர் சுந்தர ரெட்டி, அவரை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க ரெட்டி போட்ட ஒரே ஒரு கண்டிஷன் இதுதான்: என் விருப்பத்துக்கு விரோதமாக நீ எதுவும் செய்யக்கூடாது. ரெண்டாவது, என்னுடைய லட்சியங்கள் என்னவாக இருக்கிறதோ அதை அடைய நீ உதவி செய்யணும். ஒரு நாளும் உனக்கு கீழானவள் என்று நீ பார்க்கப்படாது, சமமாக பார்க்க வேண்டும். இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டேன்னா கல்யாணம்னு டாக்டர் முத்துலட்சுமி சொன்னாங்க. அதை ஒத்துக்கொண்டார் சுந்தர ரெட்டி. அதனால் தான் அந்த வாழ்க்கை அமோகமாக இருந்தது. அவ்வளவுதான். வீடு எப்பவும் அப்படித்தாங்க இருக்கு. இன்னொரு விஷயங்க, நம்ம ஊர்ல சில செய்திகள் நமக்கு தெரியாமலே போகும். இந்தியாவிலிருந்து முதல் முதல்ல ஐஎஃப்எஸ்ல பாஸ் ஆனவங்க பேர் முத்தம்மா, சிபி முத்தம்மா. 1949 இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் அவங்க தேர்ச்சி பெற்றவங்க. அந்த காலத்தில் இந்தியன் ஃபாரின் சர்வீஸுக்கு போகிறவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருந்தது பெண்களுக்கு. அவங்க பாரிஸில் போய் தூதரகத்தில் பணியாற்றுறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்தியன் ஏர்லைன்ஸ்லேயும் அப்படி இருந்தது. அதில் ஏர் ஹோஸ்டஸாக இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முன்னாடி இருந்தது. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் 1949 இந்திய அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருந்தது. அந்த சட்டத்தில் என்னன்னா, ஐஎஃப்எஸ்ல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அரசாங்கத்துக்கு தெரிவிக்காமல். அப்படி கல்யாணம் பண்ணினா எந்த நேரத்திலும் அரசாங்கம் அவர்களை ரிசைன் பண்ண சொல்லலாம் அப்படின்னு இருந்தது. இதை எதிர்த்து முத்தம்மா அவர்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டில் ரொம்ப நாள் அந்த வழக்கு நடந்தது. ஆண் கல்யாணம் பண்ணலாம், பெண் கல்யாணம் பண்ணா அவளுக்கு பதவி உயர்வு கிடையாதா, என்ன சட்டம் இதுன்னு முத்தம்மா அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல போட்டாங்க. அரசாங்கம் இல்லை இல்லை நாங்க சொல்றதா சரின்னு சொன்னது. கடைசியில கிருஷ்ணய்யர் தான், VR Krishna Iyer தான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்தார். Him can her cannot how அப்படின்னு அவர் எழுதினாராம். Him can her cannot how, அவன் முடியும் அவளுக்கு முடியாது எப்படி? இதுதான் அவர் எழுதின ஒரு வரி. இந்த வரி வரலாற்று சிறப்பு மிக்கது. அதற்கு பிறகு இந்த சட்டத்தை முழுவதுமாக நீக்கினார்கள். பெண்ணும் ஃபாரின் சர்வீஸுக்கு போனா கல்யாணம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணாலும் பதவி உயருக்கு தகுதியானவர்கள்.
ஆக கிருஷ்ணய்யர் ஆணாதிக்கஞ்சவில் இல்லை அவர்.
இதில் ஒரு விஷயம் அது கொஞ்சம் டச்சிங்கானது. அதனால் முத்தம்மா அவர்கள் பெங்களூரில் இறந்து போனாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு சின்ன ஆசையை வெளிப்படுத்தியிருந்தாங்களாம். என்னுடைய இறுதிச் சடங்குக்கு வருகிற எல்லாருக்கும் டாக்டர் கிருஷ்ணய்யருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை கொடுக்கணும், பிரிண்ட் பண்ணின்னு 1000 காப்பி வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். அந்த தாய் ஒரு பெண் எப்படி போராடணும்னு இறந்த பிறகும் போராடுகிற ஒரு போராளியாக இருந்தார். சமூகம் எப்போதுமே பெண்களுக்கு எதிரான பல கட்டுப்பாடுகளை வைத்திருக்கு. ஊர் கட்டுப்பாடுன்னு இருக்கு, படபடன்னு சொல்லிடுறேன். ஜாதி கட்டுப்பாடுன்னு இருக்கு, சமய கட்டுப்பாடுன்னு இருக்கு. சமயம் உடைகளில் கட்டுப்பாடு விதிக்கிறது. ஊர் பொது இடங்களில் பேசுவது, இன்னைக்கு எங்கேயாவது வீட்டுக்குள்ள பேச முடியாது பேச முடியாதுன்னு இவங்க சொல்றாங்களே, அதெல்லாம் சும்மா வேடிக்கைக்கு சொல்றது. பொது நிகழ்ச்சிகளை எங்கேயாவது பேச முடியுமா? இன்னும் உங்களுக்கு சொல்றேன், நிறைய ஊர்களில் அந்த ஊர் பிரசிடென்ட்டா பெண்ணு தான் இருக்கும். ஏன்னா அது பெண்கள் தொகுதி. கையெழுத்து பூரா அவங்க வீட்டுக்காரர் போட்டுக்கிட்டு இருப்பார். நான் வேடிக்கைக்கு சொல்ல, உண்மை. கூட்டங்களே அவர் தான் நடத்துறார். அவளுக்கு என்ன தெரியும், அவ வரமாட்டா, ஒன்றும் சொல்ல முடியாது. யூபி ஹரியானால பெண்கள் மொபைல் வச்சிருக்கிறவே தடை இருக்கிறது. இதெல்லாம் நீங்க விசாரிச்சு பாருங்க சார். இந்த ஊர்ல சமூகம்ன்றது ரொம்ப கடுமையானது சார். போன வாரம் மதுன்னு ஒரு ஆள், ஒரு காட்டுவாசி, கொஞ்சோண்டு அரிசி திருடி இருக்காங்க. அவனை அடிச்சு கொன்னு செல்ஃபி எடுத்திருக்காங்க. இதை விட கொடுமையான சமூகத்தை எங்க போய் பார்ப்பீங்க? நம்ம டிஜிட்டல் இந்தியான்றோம். புழுவன அரிசிக்காக ஒரு உயிர் போனது, உயிர் பிரிகிற அவனோட செல்ஃபி எடுக்கிற அளவு முரட்டுத்தனமான சமூகத்துல போய் மென்மையான பெண்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும்னு பேசுவதற்கு ஒரு கட்சி இருந்தால் அடுத்த எலெக்ஷனில் இதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான நேர்மையான நியாயமான காரியங்களுக்கு மனசாட்சியோடு சொல்லுங்கள். முதலில் சின்னதாக மறுப்பு சொன்னாலும் போக போக உங்களுக்கு தோள் நிற்பது உங்கள் தகப்பனாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அல்லது மகனாக இருக்கலாம். இதுதான் உண்மை. சமூகம் ஒரு நாளும் உங்கள் வெற்றியில் மகிழாது, பொறாமைதான் படும். பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது வீட்டை விட சமுதாயமே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நெருக்கடி.